அனைவருக்கும் வணக்கம். மால்கோபேயில் ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் எடுத்தீங்க, அறுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி. இப்போ வந்து லிமிடெட் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எடுத்துட்டிங்கன்னா ஒன் இயர் வேலிடிட்டிங்க. இதில் வந்து நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ மொபைல் ரீசார்ஜ் நான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் நேற்று வந்து ஐநூற்றி எழுபத்தொம்பது ரூபா பண்ணேன். இங்கே பாருங்கள், ரிவார்ட்ஸில் வந்து நமக்கு கேஷ்பேக் வந்து இருபத்தெட்டு ரூபா புள்ளி தொண்ணூத்தஞ்சு காசு ஆட் ஆயிடுச்சு. மொபைல் எக்ஸ் எண்ணற்ற மொபைலுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது போக ரெண்டாவது பெனிஃபிட் பாருங்கள், டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு. இங்கே பாருங்கள், டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு இந்த அந்த டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ டுடே டாஸ்க் இந்த நைன் ப்ளஸ் ஒன் எவ்வளோ? பத்து இல்லையா? அதாவது ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து. இந்த பத்தை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு சப்மிட் your ஆன்சர்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா சப்மிட் your answer கொடுக்குறேன். ஸ்க்ராட்ச் கார்டு வரும். ஓகே, ஃபஸ்ட் ஷீட் கேட்குது, ஃபஸ்ட் ஷீட் கொடுத்துருங்க. இங்கே பாருங்க, ஸ்க்ராட்ச் ஒரு கூப்பன் வருதா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணினா இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கார்டு வருங்க. ஓகேவா? ஸ்க்ராட்ச் கார்டில் இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஆறு ரூபா கிடச்சிது, ஓகேங்களா? ஸோ இதை வந்து கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கண்டிப்பாக கொடுக்கணும். உடனடியாக அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக ஆட் ஆகும் நமக்கு, சரிங்களா? கங்க்ராச்சுலேஷன் வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த ரிவார்டு ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே மேலே ஸ்க்ராட்ச் கார்டில் ஆறு ரூபா ஆட் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டெய்லி டாஸ்க் இதுங்க. நான் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணது. இங்கே பாருங்கள், நான் டெய்லி டாஸ்க்கில் எவ்வளோ டாஸ்க் ஸ்க்ராட்ச் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். மேலே பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் ஒவ்வொரு ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க. டேஸ் ஓடிட்டு இருக்கும், ஓகேவா? இன்னும் எனக்கு முந்நூற்றி நாற்பத்தெட்டு ஸ்க்ராட்ச் வருதுன்னு சொல்லி இங்கே போட்டிருக்கு, சரிங்களா? இது வரைக்கும் நான் பதினேழு ஸ்க்ராட்ச் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து மிஸ்டு ஆயிடுச்சு. ஒன்று மிஸ்டுனா என்னென்னா, sometime better luck next time கூட வருது, ஓகேவா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டு ஆகிடும், மிஸ்டு கூப்பனில் கணக்கு சேர்ந்துடும். அதே மாதிரி நீங்கள் டெய்லி ஸ்க்ராட்ச் பண்ணாமல் மறந்துட்டீங்க அப்படின்னாலும் அது வந்து மிஸ்டு கூப்பனில் ஆட் ஆகும், சரிங்களா? மிஸ்டு கூப்பன்னா நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம், அவங்க கொடுக்கக்கூடிய ரிவார்ட்ஸை நம்ம வாங்காமல் விட்டோம், ஓகேவா? நமக்கு லாஸ் தான் இது, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல மிஸ்டு கூப்பன் ஆகாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வந்து அதுவும் பண்ண முடியாது, அது வந்து இதில் ஆட் ஆகிடும். ஏன்னா அதில் கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கொடுக்க முடியாது, அதனால் ஆட் ஆயிடும் மிஸ்டு கூப்பனில், சரிங்களா? ஆனால் வந்து எல்லாமே நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணிடணும். டெய்லி நாம் ஸ்க்ராட்ச் பண்ணாமல் நம்ம ஒரு மிஸ் பண்ணக்கூடாது, அதுதான் கணக்கு, சரிங்களா? இன்னும் வந்து பேலன்ஸ் கூப்பன் சொல்லி முந்நூற்றி நாற்பத்தெட்டு நாளுக்கு டெய்லி ஒவ்வொன்று கிடைக்கும். நான் வந்து பதினேழு நாள் ஸ்க்ராட்ச் பண்ணியிருக்கேன். மொத்தம் பதினெட்டு நாள், பதினேழு நாள் ஸ்க்ராட்ச் பண்ணிட்டேன். ஸோ பதினேழு நாள் பதினெட்டு நாள் நான் ஸ்க்ராட்ச் பண்ணிட்டேன். பதினேழு நாள் எனக்கு ரிவார்ட்ஸ் வந்து கிடச்சிருச்சுங்க. பாருங்கள், ஆறு ஆறு மேலே வந்து காட்டிகிட்டே இருக்கலாம் நான், சரிங்களா? பாருங்கள், பத்து அஞ்சு எட்டு இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? நான் வந்து பாருங்கள், இங்கேயே ஜாயினிங், நான் என்றைக்கு ஜாயின் பண்ணேன், என்றைக்கு வந்ததுன்னு சொல்லி இங்கேயே காட்டிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இருபத்தி ரெண்டாந்தேதி டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணேன், பன்னெண்டு ரூபா கிடச்சிது. ஜாயின் பண்ண உடனே சம்டைம் ரெண்டு கூப்பன் கூட வருது, சம்டைம் ஒன்று கூட வருது. ஆனால் டெய்லி ஒன்று தான் கணக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இங்கே ரெண்டு கூப்பன் ஒரே நாள் வந்துச்சு. அதுக்கப்புறம் இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் டெய்லி ஒவ்வொரு ஸ்க்ராட்ச் கார்டு வரும். ஸ்க்ராட்ச் கார்டில் டெய்லி அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஆயிரரூவா, பத்தாயிரரூவா, அயன் பாக்ஸ், ஃப்ரிட்ஜ், டிவின்னு சொல்லி கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இது கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்ட்ஸுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, மூணாவது பலன் என்ன அப்படின்னா, இந்த இன்வைட் சேனலில் நம்ம எவ்வளோ வேணால் இன்வைட் பண்ணிக்கலாம். ஒரு இன்வைட் பண்ணோம் அப்படின்னா ப்ரீமியம் மெம்பர்ஸ் ஆகும், அவங்களும் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு மெம்பருக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். ஸோ நான் நூற்றி இருபத்தி மூணு பேர் கொடுத்துட்டேன். அதன் மூலியமாக இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுவா கிடச்சிருக்குங்க, ஓகேங்களா? ஸோ நாலாவது பெனிஃபிட் பாருங்கள். நாலாவது பெனிஃபிட் வந்து அதுவும் வந்து இன்வைட் சேனலில் ரெஃபர் ஃபை கிளப்னு சொல்லி எனக்கு காட்டுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அஞ்சு பேர்த்த நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா மாதம் ஒரு நபருக்கு கார் குழுக்கள்ங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, எதுவும் போட்டுருவாங்க இந்த இடத்துல. மாதம் ஒரு குழுக்கள் நடக்குது, கார் குழுக்கள். அதில் எலிஜிபிள் ஆகிடலாம். நமக்கு லக் இருந்துச்சுன்னா கார் கிடைக்கும் இல்லையா? பரிசு பெறப்போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். அதனால் யாரெல்லாம் வந்து இதுக்கு எலிஜிபிள் ஆகணுமோ ஃபைவ் ரெஃபர் பண்ணிடுங்க, எலிஜிபிள் ஆகிடுவீங்க. மாதத்துக்கு ஒரு நபர் கம்பெனி வந்து எல்லாத்துக்கும் குழுக்களில் ஒரு நபர் தேர்ந்தெடுத்து கார் பரிசாக வழங்குவாங்க. சரிங்களா? அதுவும் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஃபங்க்ஷனாக. ஸோ எண்ணற்ற பெனிஃபிட் கிடைக்குதுங்க. மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் பெனிஃபிட்டு, கேஷ்பேக் கிடைக்குது. அது ஏர்டெலுக்கும் ஜியோக்கு அஞ்சு பர்சன்டேஜ், வோடஃபோனுக்கு ஆறு பர்சன்டேஜ், வோடஃபோனுக்கு ஏழு பர்சன்டேஜ், பிஎஸ்என்எல்க்கு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா எட்டு பர்சன்டேஜ் கேஷ்பேக்காக கிடைக்கும். சரிங்களா? அதெல்லாம் பர்ஃபெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது மட்டும் ஏதோ ஃபெயிலியர் வந்துச்சு அப்படின்னா மேலே கேள்விக்குறி பட்டன் இருக்கு பாருங்க, இந்த கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வியூ டிக்கெட் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ரைஸ் டிக்கெட் சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல கேட்டகரின்னு இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு என்ன இஷ்யூவோ இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது இடம் வந்துச்சு அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கிளிக் பண்ணிட்டு ரீசார்ஜ் ஃபெயிலுன்னு சொல்லி போட்டுருங்க. ரீசார்ஜ் ஃபெயில் ஆயிடுச்சு, அமௌண்ட்டு கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. தங்கிலீஷை கூட போடலாம், சரிங்களா? தமிழில் கூட போடலாம். நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பேமெண்ட் ப்ரூஃப் ப்ரூஃப் அட்டாச் பண்ணுங்கள். ஓகேவா? பேமெண்ட் ப்ரூஃப் நீங்கள் ஜிபேலேருந்து கட் ஆகிருக்கும், அதை வந்து அங்கே அட்டாச் ப்ரூஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஃபோட்டோ அட்டாச் பண்ணிக்கலாம். பேமெண்ட் ப்ரூஃபை கரெக்டாக அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவங்க கம்பெனி சைடில் பார்த்துட்டு மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. மினிமம் டூ ஹவர்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ MalgoPay எண்ணற்ற பெனிஃபிட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எந்த கம்பெனி இந்த மாதிரி தந்ததில்லை. அது இல்லாமல் இன்ஸ்டன்ட் விட்றாங்க. ஸோ ரிவார்ட்ஸில் பாருங்கள், நான் நேற்று விட்ரா கொடுத்தேன், நைட்டு கொடுத்தேன், நானூற்றி முப்பது ரூபா. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட் வருது. மினிமம் டென் செகண்டில், அதாவது மினிமம் ஃபைவ் செகண்ட் டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடுது. அந்தளவுக்கு வந்து உடனடி பேமெண்ட் இதில் விட்ரா கொடுத்தோம்னா. இங்கே பாருங்கள், நான் எண்ணற்ற விட்ரா கொடுத்துட்டேன், இருபத்தி மூணு பேமெண்ட் கொடுத்துட்டேன் நான். இப்போ அந்த ரெடீம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் கேஒய்சி பண்ணால் ரெடீம் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து நானூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். நானூற்றி முப்பத்தொம்பது ரூபா கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நானூற்றி எட்டு ரூபா நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வரணும். நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்மிட் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஃபுல்லாகவே வந்து நம்ம விட்ரா பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், அஞ்சு செகண்ட் மேக்ஸ் மினிமம் அஞ்சு செகண்டு, மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மணி ரிசீவ் ஆயிடுச்சு. நானூற்றி எட்டு புள்ளி இருபத்தேழு ரிசீவ் ஆயிடுச்சுங்க. மெசேஜ் வந்துருச்சு. ஸோ பக்காவாக வந்துட்டுருக்குங்க எல்லாமே. ஓகேவா? பயன்படுத்திக்குவோம் MalgoPayவை. மொத்தமாக பதினஞ்சு நாளில் இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல அப்ளிகேஷன் கிடச்சிருக்கு, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து வாழ்நாள் முழுக்க செயல்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன், அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த MalgoPay play ஸ்டோர்லையும் ஆப் இருக்குது, ஐஓஎஸ்லேயும் ஆப் இருக்குது. ஓகேவா? லிங்க் வேணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். அதை லிங்க் கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. அப்படி லிங்க்கு பயன்படுத்தாமல் டேரெக்டாக போகிறீங்க அப்படின்னா MalgoPayவை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் கேட்கும். ஓகேவா? லாகின் ஆர் கிரியேட் அக்கௌண்ட் சொல்லி கேட்குதா? உங்களோட மொபைல் நம்பர் போடுங்க. மொபைல் நம்பர் போட்டு ப்ரொசீட் கொடுங்க, ஓடிபி வரும். ஸோ நான் மொபைல் நம்பர் போட்டேன், ப்ரொசீட் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ஓடிபி வந்து உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி சரியாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜை ஓப்பன் ஆகும். சரிங்களா?
ஸோ ஓடிபி வந்துச்சு, ஓடிபியும் போட்டாச்சு. ஓடிபி போட்டு வெரிஃபைன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகுது, சரிங்களா? எங்களோட இங்கே உங்களோட நேம் போட்டுக்கோங்க, உங்களோட இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. பாஸ்வேர்ட் நீங்கள் செட் பண்ணுறது தான் பாஸ்வேர்ட் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெஃபல் கோடுன்ற இடத்துல என்னோட ரெஃபல் கோடு போடுங்க, சரிங்களா? இந்த ரெஃபல் கோடை இந்த இடத்துல போட்டுருங்க, டைப் பண்ணி போட்டுருங்க. டேரெக்டாக போய் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணுறவங்க மட்டும் இந்த மாதிரி போட்டுருங்க, சரிங்களா? அப்புறம் சரியாக உங்களுக்கு ஐடி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து செலக்ட் your state, தமிழ்நாடோ என்ன ஸ்டேட்டோ உங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆகிடும். இங்கே பாருங்கள், இவர் வந்து சரியாக போட்டிருக்காரு. என்னோடய ரெஃபல் லிங்க் வந்துச்சு, ஓகேவா? இங்கே தமிழ்நாடு வந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும், அவ்வளோதான், சிம்பிள், ஓகேவா? சப்மிட் கொடுத்த உடனே இந்த பாருங்கள் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். MalgoPayவை நீங்கள் ஃப்ரீயாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Premium subscription pack one year pack எடுத்தும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் நான் சொல்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜஸ் இந்த சர்வீசஸ் மட்டும் தான் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்லாம் கொண்டு வர போகிறாங்க, இது கம்மிங் சூன், ஓகேவா? இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஃப்ரீயாக வரக்கூடிய நபர்கள், சரிங்களா? இப்போதைக்கு மொபைல் இது மட்டும் தான் இருக்குது. மொபைல் ரீசார்ஜ் பண்ணி நம்ம கேஷ் பேக்காக ஏர்ன் பண்ணிக்கலாம். அது எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஃப்ரீ யூசர்ஸ்க்கு நீங்கள் ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். லிங்க்கில் வரீங்க அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலாம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன், அதெல்லாம் பார்த்துருங்க. ஸோ ஏர்டெலுக்கு ஒன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் ஃப்ரீ யூஸருக்கு, ஜியோக்கு ஒன் பர்சன்ட் கேஷ்பேக், ஓகேவா? ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து ரூபா கிடைக்கும். ஒன் பர்சன்ட்னா பத்து ரூபாயா அந்த மாதிரி, சரிங்களா? அதே மாதிரி ஜியோக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணுறீங்க அப்படின்னா பத்து ரூபா உங்களுக்கு கேஷ்பேக்காக கிடைக்கும். வோடஃபோனுக்கு ரெண்டு பர்சன்ட் கேஷ்பேக்கு, பிஎஸ்என்எலுக்கு two point five percent cashback. ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணுறீங்கன்னா இருபது ரூபா, பிஎஸ்என்எலுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும், அந்த மாதிரி, ஓகேவா? இந்த ப்ரீமியம் இது காசு இது பிளான் போடணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி ப்ரீமியம் பிளான் போட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுற பாருங்க, மேலே மூணு கோடு இருக்குது, அதை கிளிக் பண்ணினா ஃபஸ்ட்டு இமெயில் வெரிஃபை பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இமெயில் வெரிஃபைன்னு சொல்லி இங்கே கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வெரிஃபைன்னு சொல்லி கேட்குதா, அந்த வெரிஃபை சொல்லி கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து டைம் ஓடுங்க. இந்த வெரிஃபை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஒன்றுமே டைம் ஓடுதா, இந்த மெயில் ஐடிக்கு உங்களுக்கு வந்து உங்கள் வெரிஃபை இமெயில் சென்ட் ஆச்சுன்னு சொல்லி வருது, ஓகேவா? அதை வந்து வெரிஃபை நவுன்னு சொல்லி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், அதுக்கும் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இமெயில் ஐடிக்கு வந்துருச்சு, ஓகேவா? நான் ஒன்பது ஒன்பது நான் டைமிங் நோட் பண்ணிட்டேன். அந்த டைமிங்கில் வந்த மெயில் இதுதான், சரிங்களா? இப்போ வெரிஃபைன்னு சொல்லி இங்கே மெயில் வந்துருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஏன்னா சம்டைம் வந்து சில பேர் அதை கவனிக்காமல் ரெண்டு மூணு டைம் வெரிஃபை லிங்க் கிளிக் பண்ணுறீங்க. அந்த டைமிங்கை நான் கிளிக் கிளிக் பண்ணின வெரிஃபையை அந்த டைமிங் ஒன் நிமிட் ஓடும். இங்கே பாருங்கள், வந்து ஒம்பது ஒன்றுக்கு வந்த மெயில் தான் இது. ஸோ வெரிஃபை லிங்க் சொல்லி இங்கே இருக்குது பார்த்தீங்களா? நம்ம மெயிலில் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிக்கணும், அவ்வளோதான். வெரிஃபை வந்து ஆகிடும். இன்வேலிட்னு சொல்லி வருது பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஏன்னா ரெண்டு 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 டைம் கூட வரும் இதில் இதில் அதனால் கரெக்டாக வந்த இமெயிலை வந்து நம்ம போய் கிளிக் பண்ணணும், ஓகேவா? ஸோ ஒன்பது ஒன்றுக்கு இப்போ ஒன்பது ஒன்பதுக்கு வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ மேலே ஒரு மெயில் வந்திருக்கு, ரெண்டு மெயில் கூட சம்டைம் வருது. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த மெயிலில் கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அதை வந்து பண்ணால் போதும். இந்த மாதிரி வெரிஃபைன்னு சொல்லி வரணும், சரிங்களா? வந்துச்சுன்னா தான் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா தான் அடுத்த ப்ராசஸ்லாம் நம்ம பண்ண முடியும்.
இங்கே பாருங்கள் என்ன டைம் ஓடிட்டு இருக்கு. நான் பண்ணிட்டேன், ஒரு நிமிஷத்துக்குள்ளே பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ வந்து இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வெளியே வந்து இந்த க்ரீன் டிக்கு வரணும். பேக் வந்துட்டு மறுபடியும் வந்து போனோம் அப்படின்னா க்ரீன் டிக் வந்துடும். சரிங்களா? இப்போ க்ரீன் டிக் வந்துச்சா? இதுக்கப்புறம் தான் போய் நீங்கள் ப்ரீமியம் பிளானாக போடணும். இந்த ப்ரீமியம் பிளான் எப்படி போடுறது அதுக்கு எல்லாமே தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன். இதை கிளிக் பண்ணாவே நம்ம வந்து ப்ரீமியம் பிளான் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகும்னு சொல்லியிருக்கா. அதை கிளிக் பண்ணிங்கனாவே நம்ம ஜிபே டேரெக்டாக கனெக்ட் ஆகும். சரி, இந்த ரவுண்டை கிளிக் பண்ணிக்கோங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோலாம் பார்த்துருங்க. சரிங்களா? இப்போதைக்கு அறுநூத்தொம்பது ரூபாங்க, லிமிடெட் டைம் ஆஃபர் தான். சரிங்களா? ஏன்னா வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தொம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் வரும். இதில் லான்ச்சிங் ஆஃபராக வந்து இப்போ அது புது ஆப் லான்ச் ஆகி ஒன் மந்த் தான் ஆகுது. இது வந்து லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது எப்போ வேணால் சேஞ்சஸ் ஆகலாம். இப்போ இந்த மணி இருக்கும்போது நீங்கள் பண்ணிக்கோங்க. அறுநூத்தொம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி எட்நூற்றி இருபத்தஞ்சா வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க, அதை சொல்லிடுறேன். பண்ணி எல்லாம் பண்ணிக்கோங்க. அதுக்கு தனியாக வீடியோ இருக்குது, பார்த்துட்டு பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லாமே அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு அஞ்சு வீடியோ கொடுத்துருக்கேன். அஞ்சு வீடியோ தனித்தனியாக மேக் பண்ணி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பார்த்துருங்க. இந்த MalgoPay ஒவ்வொருத்தரோட மொபைல்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்ளிகேஷன். ஓகேங்களா? எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். மொபைல் ரீசார்ஜ் அப்படின்றது எல்லாத்துக்கும் தேவைப்படுது. அதெல்லாம் கேஷ்பேக் தராங்க. அது இல்லாமல் நிறைய சர்வீசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆன்லைன் ஷாப்பிங் இதெல்லாம் வரப்போகுது, டிக்கெட் புக்கிங்லாம் வரப்போகுது. ஓகேங்களா? எண்ணற்ற பெனிஃபிட் வந்து ப்ரீமியம் சர்வீஸ் ஆனீங்கன்னா கிடைக்குங்க. ஓகேவா? பயன்படுத்திக்கோங்க. நம்ம என்னென்ன பயன்படுத்திகிட்டு இருக்கோமோ நம்ம பண்ண பண்ண உங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருக்கோம். நம்மளோட வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரம் அமையுது அப்படின்னா அதை ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஒரு சைடு இன்கமாக கிடைக்கும் இல்லையா? ஸோ இது ஒரு சைடு இன்கமாக மக்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மணி வச்சு ரீசார்ஜ்லாம் பண்ணிக்கிறாங்க. நான் ரிவார்ட்ஸில் இப்போ ஆறு ரூபாய்க்குனா கூட நீங்கள் யாருக்கோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா வாலெட் உள்ள மணியும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதெல்லாம் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான். எல்லாமே பயன்படுத்துங்க. எல்லாமே சொல்லித்தர நாங்கள் இருக்கோம். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே சால்வ் பண்ணி கொடுக்க நாங்கள் இருக்கோம். எல்லாமே நாங்கள் சொல்கிறபடி செஞ்சீங்கன்னா போதும். நீங்கள் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த டிக்கெட் ரைசிங் கேள்விக்குறி பட்டன் இருக்கு இல்லையா, டிக்கெட் ரைஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சால்வ் ஆகிடும். சரிங்களா? அதெல்லாம் கவலைப்பட தேவையில்ல. யாரோட மணி இங்கே லாஸ் ஆகாது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க கம்பெனியே. டெய்லி ஜூம் மீட்டிங் நடக்குது. ஓகேவா? ஜெ ஃபங்க்ஷன் டைமில் மட்டும், அதாவது ஃபங்க்ஷன் நாட்களில் மட்டும் ஜூம் மீட்டிங் கிடையாது. மற்ற நாள்லாம் டெய்லி நடக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கனெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டெய்லி வந்து கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனியோட டேரக்ட் சிஇஓவே வந்து ஜூம் மீட்டிங்லாம் கனெக்ட் பண்ணுறாங்க. எல்லாமே நாங்கள் உங்களுக்கு குரூப்பில் சொல்லுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்மகிட்ட சொல்லுங்கள். நம்ம ரெஃபர் லிங்கில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுறோம். எல்லாமே கம்யூனிகேஷன் உங்களுக்கு கொடுத்துட்ருப்போம். சரிங்களா? எல்லாமே வந்து நீங்கள் கேட்டு வந்தாவே போதுங்க. எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்க தயார். கம்பெனி சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நம்ம சப்போர்ட் பண்ண தயாருங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. இந்த MalgoPay பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன். எல்லாரோட மொபைலையும் இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ பணம் இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் எடுங்க. அப்போ தான் நிறைய பெனிஃபிட் கிடைக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.